குடியிலிருந்து விடுபட சென்னை ஜீவன் கேர்.
தொடர்புக்கு 9025912345 9445956789.
இந்த வீடியோவை வழங்குவோர் ஜே ஜே கோல்ட்.
நீங்கள் அடகு வைத்த பழைய நகையை மீட்டு அதை நாங்கள் மார்க்கெட் விலைக்கே பெற்றுக்கொள்வோம். Call 48584858.
Super. செம்ம மாசா இருந்தது படம்.
படம் சூப்பரா இருக்கு.
எல்லாமே ஸ்பெஷல் தான். சூப்பரா இருக்கு. சூப்பர்.
First class.
படத்துல என்ன ஸ்பெஷலா இருக்கு?
எல்லாமே ஸ்பெஷல்.
தலைவர் டான்ஸ் தான். பக்கா மாஸ். சூப்பர்.
நல்லா இருக்கு மாஸ்.
படம் செம ஹிட். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பரா.
படம் marana mass. marana mass.
வேற லெவல். ரொம்ப நல்லா
ரொம்ப நல்லா இருந்துச்சு. rajini
படம் மாசு பயங்கரம். தலைவருக்காக உயிரே கொடுப்பேன். மரண மாசுங்க.
நைஸ் சொல்லு. நம்ம தலைவர் மாசா இருக்காரு. வேற லெவலுங்க. Super. Nice. Yeah, nice one. Super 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 super. வேற லெவல்.
படம் சூப்பரா இருக்கு. ரெண்டு டைம் படம் சூப்பருங்க, சூப்பர்.
சூப்பரா இருக்கு.
மேம் படம் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு. நல்லா இருக்கு.
படத்துல என்ன ஸ்பெஷலா இருக்கு?
ரஜினியே ஸ்பெஷல் தான்.
எனக்கு தமிழ் தெரியாது, but movie was very nice.
Second half கன்றா வேகுது படம். கிளைமேக்ஸ் ட்விஸ்ட் நல்லா இருந்துச்சு.
செகண்ட் ஹாஃப் மொக்கையா இருக்குது.
தலைவர் மரண மாஸ். செம.
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு. நல்லா இருக்காரு, சூப்பரா இருக்காரு, மாசா இருக்காரு.
செகண்ட் டைம் பார்க்குறேன், சூப்பராக இருந்தது. அதே ஃபீல்.
செம படம், சூப்பர்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா இருந்தது. சூப்பர்
சூப்பர் சூப்பர். வேற லெவல்.
வேற லெவல். ஆவரேஜ்.
சூப்பர்.
பயங்கரமா இருக்குது. மாஸ்.
படம் வேற லெவல். தலைவர் அடிச்சு தூள் பண்ணிட்டாரு, வேற லெவல்.
உங்களுக்கு எது பிடிச்சது படத்துல ரொம்ப?
அவர் தலைவர் செகண்ட் ஹாஃப் தான் தலைவர் மாசா இருந்தார்.
படம் செம்மையா இருக்கு. வயசானவரே தெரியல, செம்மையா டைலாக்லாம் தார்பர பிச்சு வந்துருக்காரு.
பரவாயில்ல, சுமார் தான்.
நல்லா இருந்துச்சு. marana mass.
Mass mass mass.
பக்கா மாஸ் மா பக்கா பக்கா மேடம்.
பேட்டை போடுறான்.
தலைவர் மாஸ் பண்ணிட்டாரு.
நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம்.
சூப்பருங்க. பக்கா மாஸ்.
செகண்ட் டைம் பார்க்குறேன். படம் marana mass. எல்லாம் பாருங்க. படம் மாஸ் மேடம்.
படம் மாஸ்.
சிறப்பான தரமான சம்பவம். பேட்டை பராக். படம் சூப்பர்.
நல்லா இருக்கு, வேற லெவல் இருக்கு.
மாஸ் மாஸ் மரண மாஸ்.
படம் சூப்பர், படம் சூப்பர்.
கிரேட்.
பேட்டை சேட்டை
படம் எக்ஸ்ட்ராடினரி. வேற லெவல், வேற லெவல்.
செமையா இருந்துச்சு படம்.
வேற லெவலுக்கா படம். வேற லெவல், வேற லெவல்.
சூப்பர் சூப்பர். நல்லா இருந்தது பெரி
படம் மாஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
பேட்டை வெறித்தனம்.
செம்ம படம், செம்ம மாஸ் படம்.
செம்மையா இருந்துச்சு. தலைவர் மாஸ். தலைவர்னாலே பிடிக்கும்ல.
படம் மாசு மரணம்பா. தலைவர் எப்பயுமே டாப்.
மாஸ் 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 மாஸ்.
மாஸ் மரண மாஸ்.
படம் வேற லெவல் மாசா இருக்கு.
சூப்பர் படம். தலை சூப்பர் ஸ்டார்.
தாறு மாதிரி வெறித்தனமா இருந்தது.
சம்பவம் செஞ்சுட்டாங்க ஜி.
மாசு மரணம் படம்.
சமகா சமகா. வேற லெவல், வேற லெவல். செம்மையா இருக்கு.
நல்லா இருந்தது.
வேற லெவல், வேற லெவல். தலைவர் வேற லெவல், வேற.
Awesome awesome.
செம்ம தலைவர் மரண மாஸ். லாஸ்ட் ட்விஸ்ட் செம செம. தலைவர் மரண மாஸ்.
படம் ரொம்ப சூப்பரா இருந்தது.
மரண மாஸ். டெய்லி பாருங்க.
படம் வேற லெவலுங்க.
சூப்பர். மரண மாஸ். தலைவர் தான்.
சூப்பரா இருந்துச்சு.
மரண மாஸ். சிறப்பான சம்பவம். சிறப்பான சம்பவம். சூப்பர்
சூப்பர் சூப்பர்.
தரம் தார்மார்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சூப்பர். வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்,
வேற லெவல் மாஸ், வேற லெவல்.
மரண மாஸ்.
தலைவர் வேற லெவல். நல்லா இருக்கு.
வேற level.
Mass mass.
How was the movie?
செம்ம மாசுங்க. மரண மாஸ் மாஸ் வெறித்தனம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
ஒன் டைம் பார்க்கலாம். படம் சூப்பர்.
தலைவர் செம்ம ஆக்டிங்.
தலைவர் வேற லெவல் மாஸ்.
படம் சூப்பர். தலைவா
சூப்பரா இருந்துச்சு.
படத்துல ரொம்ப
எனக்கு vijay sethupathi தான் ரொம்ப பிடிச்சது. நல்லா இருக்கு.
வேற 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 லெவல்.
மஜா கயா.
மரண மாஸ்.
சூப்பர் ஸ்டார் தான் மரண மாஸ். சூப்பர்
மாஸ் மாஸ்.
ஓகேவா இருக்கு. பழைய தலைவரை பார்க்குறோம். சூப்பர்.
தலைவர் மாஸ். நல்லா இருக்கு.
தலைவர் தான் சரி மாஸ்.
பேட்ட பராக்.
படம் சூப்பர்.
தலைவர் வேற லெவல்.
படம் வேற லெவல்.
செம்மையா இருக்கு.
மரண மாஸ், மரண மாஸ்.
படம் மாஸ். Super super super.
வேற லெவல். சமாட்டா பராக், பேட்டா பராக்.
சிறப்பான தரமான சம்பவம்.
தலைவர் வேற level. Mass
Mass mass
mass மரண மாஸ்.
மரண மாஸ்.
Super super.
மரண மாஸ்.
தலைவர் தலைவர் தாங்க மரணம்.
Super super.
Speed சாப்பிட்டு வரோம் பக்காவா.
படம் மாஸ்.